எவன்டா அது மோடியை செருப்பால் அடிச்சது?
உனக்கு தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால் அடிடா பார்க்கலாம். மறுபடியும் அடிக்கிறாயா? டேய், மனுஷியா உள்ள செருப்பு நான் பாத்துக்கிறேன்.
ஓட்டு போட்டியே மை வச்சாங்களா?
நிதிஷா என்ன பண்ற?
அட வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா வச்சாங்க.
எங்க பாரு, எனக்கும் வச்சிருக்காங்க.
எல்லாம் என் நேர புன்னகை.
அந்த பயம் இருக்கணும்டி, உன்னை விட்டுட்டு போவேண்டி.
என்னை விட்டு போக நீ நினைச்சா உசுரே போகுதடி.
யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது, ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு.
Supreme. Supreme.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா.
ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா, ஏ ராஜா ராஜா பிக் பாக்கெட் ராஜா.
வேற ஏதானா கேளுங்க. அப்புறம் அடுத்தால
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள் பற்றி அவங்க பேசுவாங்க.
பிரச்சனை தீர்த்து நீ அவையா யாரா எதுக்கு இருக்கேன்? பேசப்படாது.
பேசுவாங்க. ஒத்துழைப்பு நாங்கள்
வாய்ப்பில்லை ராஜா.
அதே மாதிரி
சகோதரர்களே, இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் கேளுங்க.
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா? அவாய்ட் பண்றாங்க.
இல்ல, நான் எங்க பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருந்தேன்?
Closed issue.
இல்ல இல்ல, ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏன்டா பேசும்போது நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்க, அவன்கிட்ட பேசினா அவன் என்ன பேச விட மாட்டேங்கிறான்.
இதுல என்னமோ நான் இப்ப புகார் தெரியும், நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. என்னோட சப்ஜெக்ட் என்னதான் வருது.
சிரிக்கிறாங்கப்பா அங்க என்ன பார்த்து.
12 hours later.
இந்த மாநிலத்தில் உள்ள சில பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசுவார்.
சகோதரர்களே,
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா. இதை இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
நீ பேசுங்க.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா.
தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை, மதத்திற்கு எதிராக அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்கு.
எப்போ இதைத்தானடா சொல்லுவீங்க?
ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சிருந்து வரக்கூடாது, கோயில்ல இருந்து கட்டுற கயிறு கையில கட்டப்படாது. இது ஈவாஞ்சலிக்கல்.
அது அந்த அழகா அந்த அந்த பாருங்க பொட்டு ஸ்லீவ்ஸ்லாம் அழகா போட்டு
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்பேன். வாயா.
சொல்லி இருக்கு, இருங்க.
என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
சார், எது சார் ஜாதி அடையாளம்? செத்து இருங்க. நீங்க என்ன பத்தி பேச, என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க.
உனக்கு எவனோ எழுதி கொடுத்தீங்க வந்து பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஆனா ஜாதி சர்டிபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this?
பெரிய மேதாவி மாதிரி பேசுற நினைப்பு மூடுறா.
ஏன் why you are arguing for one government, one section?
போதும் போதும்.
போதுமாடா.
ஏய் ஏய்.
எந்த கட்சி ஜாதி கட்சி? ஏன் இப்ப வந்து விசிகா ஜாதி கட்சியா இல்லையா?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இவர் வேற சமுதாயம், நான் வேற சமுதாயம். என் கையில நான் சிவப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
தொங்குடா.
இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ?
டேய் டேய், மூளை கட்டப்பல, முட்டாப்பல.
வண்ணக் கயிறுகள் மூலம் பள்ளி மாணவர்கள் மத்தியில் சாதிய வேறுபாடு உருவாக்கப்படுவதாக எழுந்திருக்கும் குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பள்ளிகளில் சாதியை குறிக்கும் வகையில் மாணவர்கள் வண்ண கயிறுகள் கட்டக்கூடாது என்று
பள்ளியில் மதிய வேளையில் சாதி கயிறு கட்டியிருப்பது தொடர்பாக இருதரப்பு மாணவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு
நெல்லையில் சாதி அடிப்படையில் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் விதமாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மத்தியில்
அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் 39 வகையான சாதிய பாகுபாடுகள் நிலவுவது.
சாதிய மோதல் போக்கு காரணமாக நாங்குநேரியில் வீடு புகுந்து பட்டியலின பள்ளி மாணவரையும்
நெல்லை மாவட்டத்தில் உள்ள கல்விக்கூடங்களில் தற்போது சாதியம் புகுந்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
கையில் கட்டப்படும் கயிறை வைத்து அவர் எந்த சாதி என அடையாளப்படுத்திக் கொள்ளலாம் என்கிறார் இந்த மாணவர்.
I condemn you. Get out.
இல்ல, ஒரே ஒரு நிமிஷம்.
I tell.
தம்பி உனக்கு இப்ப நான் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சேன், இது எந்த கட்சி?
குடிக்கிறது கோமியா குந்தாணி மாதிரி கேள்வி கேட்க வேண்டியது.
இப்ப நாங்க கட்டுற கயிறு என்ன பண்றதுன்னு
பாருங்க. Let it be your stand. இல்ல, which media you belong to I don't know.
I don't know. Don't know.
நீங்க என்ன யூடியூபா?
கேளுங்க.
நீங்க யூடியூபா?
கேளுங்கப்பா, வேற யாரான்னு கேளுங்க.
அதனால நீங்க அதனால ஜாஸ்தி பேச வேண்டாம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா. அம்மா ஆறாது இட்லி. எப்பா இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.